ஆண்டுதோறும் வெளியிடப்படுகிற அரசின் கொள்கை பிரகடனம் ஆளுநர் உரை என்கிற அடிப்படையிலே மன்றத்தில் முன்வைக்கப்படுகிறது. அரசின் கொள்கை பிரகடனமாக இருக்கிற ஆளுநர் உரை மீதான நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் கீழ் இன்று விடுதலை சிறுத்தைகள் பேசுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. நாடு மக்களாட்சியாக மலர்ந்து 75வது குடியரசு பவள விழா கொண்டாடுகிற இந்த தருணத்தில் விளிம்பு நிலை மக்களுக்காக தீட்டப்பட்ட அனைத்து திட்டங்களையும் பட்டியல் வகுப்பார், பழங்குடி மக்கள், சிறுபான்மையோர், பெண்கள், திருநர், திருநங்கையர், ஏதிலிகள், கைவிடப்பட்டோர் என விளிம்பு நிலை மக்களுக்காக தீட்டப்பட்ட அனைத்து திட்டங்களிலும் தமிழ்நாடு முன்னோடி மாநிலமாக திகழ்ந்தாலும் அனைத்து திட்டங்களையும் ஒரு மறுபரிசீலனைக்கு உட்படுத்த வேண்டும். அவை கடைகோடி மனிதரையும் சென்றடைந்திருக்கிறதா என்பதை தமிழக அரசு உறுதிப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். அதற்கு ஏதுவாய் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற இந்த விழுமியங்களை நம்முடைய அரசின் செயல் திட்டங்கள் எந்த அளவிற்கு மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்திருக்கிறது என்பதை ஆய்வு செய்கிற வகையிலே இந்த குடியரசு பவள விழா 75வது ஆண்டில் ஒரு சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தொடர் நடத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை தமிழக அரசிடம் முன்வைத்திருக்கிறோம். சாதி பெயர்கள் அனைத்து அரசு ஆவணங்களிலிருந்தும் நீக்கப்பட வேண்டும். காலனி என்கிற சொல் இன்னமும் வாக்காளர் பட்டியல், ஆதார் அட்டை போன்ற பல்வேறு அரசு ஆவணங்களில் இருக்கிறது. தெருப்பெயர்களில் சாதி இருக்கிறது. சில அரசு உதவி பெறும் பள்ளிகளுடைய பெயர்களில் சாதி பெயர் இருக்கிறது. ஆகவே இத்தகைய சாதி பெயர்கள் முற்று முழுவதுமாக நீக்கப்பட வேண்டும். 100 நாள் வேலை திட்டம் நடைபெறுகிற போது கிளஸ்டர் என்று கிராமத்தை பிரித்து அந்த 100 நாள் வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. கிராமம் ஏற்கனவே சாதிய நிலப்பரப்பாகத்தான் இருக்கிறது. அதை அத்தகைய பார்வை இல்லாமல் கிளஸ்டர் என்று பிரித்தால் திங்கட்கிழமை ஒரு சாதியும், செவ்வாய்க்கிழமை ஒரு சாதியும், புதன்கிழமை ஒரு சாதியும் வேலை செய்வதாகத்தான் அமைகிறது. தமிழ்நாட்டிலே எந்த இடத்திலும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் பட்டியல் சமூகத்தினரும் ஒரே குழுவாக சேர்ந்து 100 நாள் வேலை திட்டத்திலே பணி செய்வதை பார்க்க முடியவில்லை. அதற்கு காரணம் இந்த பார்வையோடு அதை சீர் செய்ய வேண்டும் என்கிற திட்டம் உருவாக்கப்படாததுதான். ஆகவே தமிழக அரசினுடைய அனைத்து திட்டங்களும் இந்த குடியரசு பவள விழாவின் கொண்டாட்டத்தின் போது ஒரு மறு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். 2022 பட்டியல் வகுப்பார் பழங்குடி சமூகத்தார் கான்ட்ராக்டர்களாகவும் சப்ளையர்களாகவும் மலர வேண்டும் என்கிற உன்னத நோக்கத்தோடு தமிழக அரசு டெண்டர் டிரான்ஸ்பரன்சி ஆக்ட் என்கிற சட்டத்தை கொண்டு வந்து அதிலே ப்ரொக்யூர்மெண்ட் பாலிசி என்கிற பாலிசியில் அரசின் கொள்முதல்களில் 5 விழுக்காடு பட்டியல் வகுப்பார் பழங்குடி மக்கள் பயனடைய வேண்டும் என்கிற மாற்றத்தை கொண்டு வந்தது. ஆனால் அந்த 2022 கொண்டு வரப்பட்ட திட்டத்தின் கீழ் இதுவரை ஒரு பயனாளிகள் கூட பயனடையவில்லை என்பதை தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். பின்னடைவு காலி பணியிடங்கள் 20,000த்திற்கு மேற்பட்டவை நிலுவையாக இருக்கிறது, இன்னும் நிரப்பப்படவில்லை. பள்ளி கல்வித்துறை, மருத்துவம் போன்ற மிக முக்கியமான துறைகளில் கூட ஒவ்வொரு துறையிலும் 10,000 10,000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கின்றன. அவற்றை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று தமிழக அரசை வற்புறுத்தி இருக்கிறோம். மிக குறிப்பாக ஒன்றிய அரசு மிக மோசமான நிதி நெருக்கடியை தமிழ்நாட்டின் மீது திணிக்கிறது. இதை யாரும் மறுப்பதற்கில்லை. ஆனால் அந்த நிதி நெருக்கடியால் ஏற்படுகிற விளைவுகள் விளிம்பு நிலை மக்களைத்தான் முதலில் பாதிக்கிறது. Group 1, group 2, group 3, group 4 என நம்முடைய அரசனுடைய பணியாளர்கள் வகைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஒன்றிய அரசு திணிக்கிற நிதி நெருக்கடியை காரணம் காட்டி குரூப் 4 என்று சொல்லப்படுகிற கடைநிலை ஊழியர்கள் யாரும் இனி அரசு ஊழியர்களாக இருக்க மாட்டார்கள். அவுட்சோர்சிங் என்கிற முறையில் அவர்களை நாங்கள் பணி நியமனம் செய்வோம். குறிப்பாக துப்புரவு பணியாளர்கள் இனி ஒருவர் கூட அரசு பணியாளர்களாக உள்வாங்கப்பட மாட்டார்கள் என்கிற கொள்கையை உருவாக்குவது என்பது ஒரு புதிய நவீன சனாதனமாக இருக்கிறது. இது நடைபெற வேண்டும் என்று ஒன்றிய அரசு விரும்புகிறது. ஆனால் இதை விழிப்போடு தடுக்க வேண்டிய கடமை தமிழக அரசுக்கு இருக்கிறது. தமிழக அரசு இந்த விழிப்புணர்வை பெற்றாக வேண்டும். இல்லை என்றால் அண்மையிலே தூய்மை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் ஒருவர் கூட அரசு பணியிலே கொண்டு வரப்பட மாட்டார்கள். அனைவரும் அவுட்சோர்சிங் என்கிற முறையில்தான் எடுக்கப்படுவார்கள் என்கிற அரசாணைகள் பிறப்பிக்கப்படுகிற ஒரு சூழல் உருவாகாது. துப்புரவு பணியாளர் கோயிலுக்குள்ளே வரக்கூடாது என்பதும், துப்புரவு பணியாளர்கள் அரசு ஊழியர்களாக ஆகக்கூடாது என்பதையும் வேறுபாடு இல்லை என்பதை தமிழக அரசிற்கு பணிவோடு சுட்டிக்காட்டியிருக்கிறோம். மிக குறிப்பாக 75வது குடியரசு தின விழாவை ஒட்டி புரட்சியாளர் அம்பேத்கருக்கு ஒரு 75 அடி உயரத்தில் திருவுருவச் சிலையை அமைக்க வேண்டும் என்றும், அனைத்து அரசு அலுவலகங்களிலும் கிராம செயலகம் உள்ளிட்ட விளிம்பு நிலையில் இருக்கிற அரசு அலுவலகங்களிலும் அரசமைப்பு சாசனத்தின் முதல் பக்கம் அந்த முகப்புரையும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய திருவுருவப்படமும் அமையப்பட வேண்டும். சென்னை அடையாறில் இருக்கிற புரட்சியாளர் அம்பேத்கருடைய மணிமண்டபத்திலே குடியரசு பவள விழா கட்டிடம் ஒன்று அமைக்கப்பெற வேண்டும் என்கிற கோரிக்கைகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே இன்று வலியுறுத்தி இருக்கிறோம்.